கீழ்காணும் பகுதியை படித்து அறிவிப்பு பலகைக்கான செய்தியை உருவாக்குக. வேர்களை விழுதுகள் சந்திக்கும் விழா மே ஐந்து, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, திருச்சிராப்பள்ளி. வேலை காரணமாக வெளிநாடுகளில் பிரிந்து வாழும் உறவினர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. திருச்சி உறையூர் அன்பு நகரில் வசிக்கும் தங்கவேல் பொன்னம்மாள் இணையரின் மூன்று தலைமுறை வழித்தோன்றல்கள் சந்திக்கும் நிகழ்வு மே ஐந்தாம் தேதி இனிதே நடைபெற உள்ளது. உறவினர் கூட்டத்தில் தங்கவேல் பொன்னம்மாள் அவர்களின் மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள், கொள்ளுப்பேரன்கள், கொள்ளுப்பேத்திகள் சந்தித்து பெரியோர்களிடம் வாழ்த்து பெறுகிறார்கள். இந்நிகழ்ச்சியை தங்கவேல் அவர்களின் கொள்ளுப்பேத்தி செல்வி கண்மணி அவர்கள் ஒருங்கிணைக்கிறார். வேர்களை விழுதுகள் சந்திக்கும் விழா. இணைந்த உறவும் கசிந்த கண்ணீரும். நாள் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இடம் திருச்சி உறையூர் தங்கவேல் பொன்னம்மாள் இல்லம். நிகழ்வு மூன்று தலைமுறை வழித்தோன்றல்கள் சந்திக்கும் நிகழ்வு. பங்கேற்பு தங்கவேல் பொன்னம்மாள் மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள், கொள்ளு பேத்திகள், கொள்ளு பேரன்கள். நிகழ்வின் அவசியம் தங்கவேல் பொன்னம்மாள் இணையரிடம் வாழ்த்து பெறுதல் நிக நிக வாழ்த்து பெறுதல். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் கொள்ளுப்பேத்தி கண்மணி. விழைவு உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் வருக. உருகுது நெஞ்சம் பெருகுது கண்ணீர்.